ஆ
சதீஷ் கொஞ்சம் இரு, நான் இப்பவே
சதீஷ் உட்காருங்க, நான் இப்போ வரேன்.
கடவுளே, என்னடா இது?
வந்துடுறேன். நான் வந்ததுக்கப்புறம் ஏதாவது செஞ்சு தரேன்.
அதெல்லாம் வேணாம்.
இந்த காட்டுக்குள்ள ஓடிட்டே இருந்தீங்கல்ல, ரொம்ப டயர்டா இருந்திருக்கும்.
ஏ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க.
இன்னைக்கு பங்களாக்கெல்லாம் போக வேண்டாம், ரொம்ப இருட்டிடுச்சுல, வழி தெரியாது. நாளைக்கு காலையில போய்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருட்டு இந்த காட்டுக்குள்ளே. நீங்களா எப்படி தான் வாழ்கிறீங்களோ இங்கே?
பழகிருச்சு, இப்ப இருட்டு தான் இஷ்டம்.
இருட்டு தான் இஷ்டமா? இது ஒரு வித்தியாசமான வாழ்க்கையாக இருக்கே.
டேய் வேணாடா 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 சதீஷே, போனா மாட்டிக்குவ. போ போ போய் மாட்டிக்கோ.
ஆமாம், குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு கேட்க வந்தேன்.
என்ன ரொம்ப தாகமா இருக்கு போல இருக்கு. அங்க இருக்கும் பாருங்க, போய் குடிங்க.
சரி, நீங்கள் குளிங்க. டோர் உள்ள ஒரு தாழ்பால் இல்லையா? நம்ம சீக்கிரமாக ஒரு தாழ்பால் வைக்கணும்.
முதல்ல நீங்க போங்க.
ச்சே. ம், ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் ஆணையும் கிடைக்குமா?
எதுக்கு
ஒரு பொண்ணு தனியாக வாழ்கிற வீடு இல்லையா? இதுக்கு தாழ்பால் போடுறான் தான். இல்லை எனக்கு நிம்மதியாகவே இருக்காது.
சதீஷ் இப்ப நீ போறியா? தாப்பாலெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம்.
கடவுளே, என்னடா இது? கடவுளே.
சதீஷ் கையெடு.
இல்லை, எடுக்க மாட்டேன்.
ம் சூப்பர், வாங்க வேண்டியதை வாங்கிட்டல. என்ன முழுசா வரான்? இன்னும் மீனா மாத்தலையோ? அப்போ இவனை என்ன பண்ணுவா? ஒருவேளை இவனை எறும்ப மாத்துவா போல இருக்கு.
வலிக்குதா?
பின்ன வலிக்காதா? சரியான அடிங்க.
பரவாயில்ல விடு. ஆனா ஆளு நீ சரியில்லையே. தனியா இருக்கிற ஒரு பொண்ணு மேல கை வைக்கலாமா?
அப்போ நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நான் ரொம்ப மோசமானவன்.
ஆனா முதல்ல நீ அப்படி சொல்லலையே.
இல்லை, நான் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக உண்மையை சொல்லணும்னா எனக்கு உங்களை பார்த்ததுலேருந்து கண்ட்ரோலே போயிடுச்சு.
ம்ஹும். ம்ஹும். இந்த மாதிரி நீங்க எவ்வளவு பேரை பார்த்திருப்பீங்க?
பார்த்துருக்கேன் அப்புறம். ஆனால் உங்களை மாதிரி ஒரு ஆளை முதல் தடவை. நீங்கள் கொஞ்சம் மனசு வச்சா
எனக்கு பிடிக்கலனா?
நான் இதை பற்றி கவலைப்பட மாட்டேன். காலை பிடிச்சி அழுதுருவேன். தோ இந்த சிரிப்பு, இந்த சிரிப்பில் தான் நான் விழுந்துட்டேன்.
எத்தனை பொண்ணுங்களுடைய ருசியை பார்த்திருப்பீங்க?
ம், அப்படி கேட்டால் ஒரு நாலஞ்சு.
பலாத்காரம் பண்ணியா?
ஏ அப்படி இல்லை, இல்லை சத்தியமாக இல்லை.
பலாத்காரம் பண்ணி காரியம் முடிச்சிட்டு அவங்கள குழி தோண்டி புதைச்சிட்டீங்களா சதீஷ்?
ம், அப்படி பண்ணுறதுலாம் தப்பு தானே?
சதீஷ்க்கு கதை கேட்க பிடிக்குமா?
பிடிக்குமாவா? கேட்க மட்டும் இல்லை, தேவைன்னா கதை எழுத கூட தெரியும் எனக்கு. ஆ
ஆ கதை ஆரம்பிச்சிச்சுல, இப்போ டேவிட் வருவான் பார்.